சிஎஸ்கே பிரவீஸை வாங்கியது எப்படி தெரியுமா? மூன்று அணிகள் போட்டி. அஸ்வின் வெளியிட்ட உண்மை. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் தென்னாப்பிரிக்க வீரர் டிவால்ட் பிரவீஸை சிஎஸ்கே அணி கூடுதல் விலை கொடுத்துத்தான் தொடரின் பாதியில் வாங்கியதாக தமிழக cricket வீரர் அஸ்வின் தெரிவித்துள்ளார். குட்டி ஏ பி டிவில்லியர்ஸ் என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் பிரவீஸ் ipl மெகா ஏலத்தில் தனது அடிப்படை விலையாக எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தான் வைத்திருந்தார். ஆனால் அவரை எந்த ஒரு அணியும் ஏலத்தில் எடுக்கவில்லை. இந்த சூழலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் குர்ஜாப்னீத் சிங் காயம் காரணமாக வெளியேறிய நிலையில் அவருக்கு மாற்று வீரராக சிஎஸ்கே அணி பிரவீஸை தேர்வு செய்தது. இந்த நிலையில் சிஎஸ்கே அணி அவரை எவ்வாறு தேர்வு செய்தது என்பது குறித்து அஸ்வின் தற்பொழுது பேசியிருக்கிறார். அதில் அவர்தான் அடுத்த டிவில்லியர்ஸா இல்லை முதல் பிரவீஸா என்று எனக்கு தெரியாது. ஆனால் சிஎஸ்கே அணியில் அவருக்கு மிகச்சிறந்த போட்டிகள் அமைந்தது. கடந்த ஆண்டு அவர் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். சிஎஸ்கே பேசிய அதே சமயத்தில் இரண்டு அல்லது மூன்று அணிகள் அவருடன் பேசியதாக நான் அறிந்தேன். ஆனால் மற்ற அணிகள் பிரவீஸுக்கு கூடுதல் பணம் கொடுக்க முன்வரவில்லை. தொடரின் பாதியில் ஒரு வீரரின் சேவையை பெற வேண்டுமென்றால் முதலில் அந்த வீரரின் ஏஜென்ட்டுடன் நாம் பேச வேண்டும். அப்படி பேசும்போது அந்த ஏஜென்ட் கூடுதல் தொகையை கேட்பார். அப்படி கூடுதல் தொகையை கொடுத்துத்தான் சிஎஸ்கே அணி பிரவீஸை வாங்கியது என்று அஸ்வின் கூறியுள்ளார். பிரவீஸ் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பத்து ipl ஆட்டங்களில் விளையாடியிருந்தார். ஆனால் அவர் அதில் சோபிக்கவில்லை. இந்த நிலையில் சிஎஸ்கே அணி அவரை இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியது. அதன் பிறகு சிஎஸ்கே அணிக்கு வந்த அவர் ஆறு போட்டிகளில் இருநூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் அடித்தார். இதில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எண்பதாக இருந்தது. தற்பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நாற்பத்தி ஓரு பந்துகளில் பிரவீஸ் சதம் அடித்துள்ளார். இதனால் அவருடைய புகழ் மேலும் அதிகரித்திருக்கின்றது. இதனை குறிப்பிட்டுள்ள டிவில்லியர்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஜாக்பாட் அடித்திருக்கிறது என்று பாராட்டியுள்ளார்.